நான் பல பேரை சந்தித்திருக்கிறேன். வாழ்க்கையில் முக்கியமான காலகட்டங்களில் வாசிக்காமல், படிக்காமல், தேர்வெழுதாமல், கல்லூரிக்கு பள்ளிக்கூடத்திற்கு போகாமல் தன்னைத்தானே குழப்பிக் கொண்டு கீழே விழுகின்ற பிள்ளைகளை நான் 30-35 ஆண்டுகளில் பார்த்திருக்கிறேன். என் பையன்கிட்ட நான் சொன்னேன், அந்த பையன்கிட்ட சேராதரான்னு. ஏன்னு கேட்டான். நீ நல்ல பிள்ளை, அவன் நல்லவன் இல்லை. ஏன் சொல்ற? அவன் கெட்ட வார்த்தை சொல்றான் சின்ன வயசுல. அப்போ அவன் ஒரு வார்த்தை கேட்டான் எனக்கு. அவன் போனா தேர்ட் ஸ்டாண்டர்ட் ஏதோ படிச்சிட்டு இருக்கான். ஏம்மா நல்லவன் கெட்டவனோட சேர்ந்தா நல்லவன் கெட்டவன் ஆயிடுவானாமா? ஆமா. ஏம்மா நல்லவன் கெட்டவனோட சேர்ந்தா கெட்டவன் நல்லவனா ஆக மாட்டானா? சூப்பர் வார்த்தை இல்ல? நன்மை பெரிது தானே. பூவோடு சேர்ந்த நார் மணக்கும் தானே, நாரோடு சேர்ந்த பூ நாருமா? அப்படி என்றால் என் குழந்தையின் நன்மையில் நில், நன்மையை தீவிரப்படுத்து. நீ நன்மையை தீவிரப்படுத்தினால் உன் நன்மை உன்னை நிச்சயமாக ஒரு நிலையில் உயர்த்தி வைக்கும்.